விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, விவசாயி ஒருத்தர் வந்து நமக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். குண்டாக இருக்கிற மக்காசோளத்தை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பட்டையாக இருக்கிற மக்காசோளத்தை தான் வந்து எல்லா வியாபாரிகளுமே எடுக்கிறாங்க, இதற்கு காரணம் என்ன, ஏன் அப்படிங்கிறத கொஞ்சம் பதிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அவருக்கு பதிலளிக்கும் வகையில் தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அவருடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் அப்படிங்கிறது கிடையாது, ஓகேங்களா. இந்த மக்காசோளம் எல்லா வெரைட்டி மக்காசோளங்களே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பட்டையாக தான் வரும். ஆனால் குண்டாக வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு முன்னே தெரிஞ்சுக்கணும். ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம சூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டியை பொறுத்து அது குண்டாக வருது. இன்னொன்று, அது நம்மளால் அது வந்து குண்டாக வருது. அதாவது பட்டையான வெரைட்டியே ஊன்னாலுமே அது ரொம்ப பட்டாணி மாரி குண்டு குண்டாக வர்றது அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம மக்காசோளம் அந்த பயிரிடுற நாட்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவிஷனாக பிரிச்சிருப்பாங்க. R1, R2, R3, R4, R5, R6ன்னு சொல்லி 6 டிவிஷனாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 6 டிவிஷன் என்ன, எதனால் விவசாயிகள் அதை எடுத்துக்கலை, அதை வியாபாரிகள் அதை எடுக்கலை அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேவா. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம R1, R2, R3, R4, R5, R6ன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த R1 அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். R1 அப்படிங்கிறது சில்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அந்த பூ கொத்து அந்த சைடில் வந்து அந்த மகரண பூ கொத்து வந்து தொங்கும் இல்லையா, பெண் இதில் ஆண் பூங்கிறது மேலே இருக்கிறது, பெண் பூங்கிறது அந்த பூட்டைக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா சில்கிங்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அந்த சில்கிங் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது எப்போ வரும்னா 50 to 55 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அப்படி 50லேருந்து 55 நாட்களில் அது வரும்போது விசிபிள் அப்படிங்கிறது ஒரு 53வது நாள் 54வது நாள் விசிபிள் ஆகிடும், ஓகேவா. அப்படி வரும்போது 50% இது எந்த ஸ்டேஜ் அப்படின்னா, இப்போ ஒரு 100 நாள் பயிர் அப்படின்னா 50 நாட்களில் வரும், ஓகேவா. 120 நாள் பயிர்னா 60 நாட்களில் அந்த சைடு பூ வந்து வெளியே வரும், ஓகேவா. இது ஒரு இது. நம்ம மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் 55 to 60 நாட்களுக்குள்ள கீழே சைடு பூ அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. அப்படி வர ஆரம்பிக்கும் போது மகரண சேர்க்கை அப்படிங்கிறது அந்த போட்டையோட அடிப்பகுதியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் பொட்டாஸோட இன்டேக் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகிடும். அந்த 60 to 65 நாட்களுக்குள்ளே செடியோட பொட்டாஸ் இன்டேக் நம்ம வைக்கிறோம் இல்லையா, பொட்டாஸ் உரம், அதோட இன்டேக் எடுக்கக்கூடிய வேலைகள் இந்த இடத்துலேயே முடிஞ்சு போயிடும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பொட்டாஸ் வச்சா 50-60 நாட்களுக்குள்ளே வச்சு முடிச்சிடணும் அப்படிம் இல்லையா. காரணம் என்னன்னா அதோட இன்டேக் வந்து அந்த டேஸ்க்குள்ளேயே முடியுது, ஓகேவா. அதற்கப்புறம் என்ன உரங்களை எடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாஸ்பரஸ் ப்ளஸ் நைட்ரஜன் இதை மட்டும்தான் அது தேவைகளை ரிப்பீட்டடாக எடுத்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா R1 silking ஸ்டேஜில் நடக்கக்கூடியது. R2 பொறுத்த வரைக்கும் கொப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. பட்ஸு மாதிரி சின்னதாக இருக்கும், கொப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா இந்த மேலே மகரண மாரி சில்க் இருக்கு இல்லையா, அந்த சில்க்கு உருவானதில் இருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா 12 நாட்கள் கழித்து வரக்கூடியதான் இந்த ஸ்டேஜ். இது வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன அந்த மணி சொல்லுவோம் இல்லையா, கொப்பளமாக இருக்க மாதிரி அந்த கதிரோட உள்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மணி மணியாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் தான் இது. இந்த ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ்னஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக மக்காசோளத்தில் வந்துடவே கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படின்னா தண்ணி பற்றாக்குறையோ இல்லை வெயிலோட தாக்கம் அதிகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும். ஈல்டு அஃபெக்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக மணி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறாத போயிடும். இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இந்த கொப்பளம் அப்படிங்கிற ஸ்டேஜ், இந்த R2 stage, அது வந்து 67 to 70 நாட்களுக்குள்ளே நடைபெறக்கூடிய ஒரு சம்பவம். இந்த டைமில் அந்த பிரச்சனைகள் வரும். இந்த டைமில் நம்ம என்ன உரங்கள் விட்டுத்தா இந்த பிரச்சனைகள்லாம் தப்பிக்க வைக்கலாம் அப்படின்னா, நான் பொதுவாகவே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க உரங்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாவே 12-61 வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் ஓடுற உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ 12-61 ஒரு ஏக்கருக்கு ஒரு 13 கிலோ அப்படிங்கிற கணக்கில், ஒரு குழிக்கு 1 கிலோ அப்படிங்கிற கணக்கில் விட்டோம் அப்படின்னா நல்லாவே ஈல்டு வந்து நம்ம பாத்திர முடியும். இந்த டைமில் ஈரம் அப்படிங்கிறது, அதை பார்த்திங்கன்னா அந்த மாய்ஸ்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, மக்காசோளம் போட்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மணிகளோட ஈரப்பதம் அப்படிங்கிறது 85% அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மில்கிங் ஸ்டேஜ் R3 அப்படிங்கிறது மில்கிங் ஸ்டேஜ். இந்த மில்கிங் ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பால், அதாவது பால் ஏறக்கூடிய நேரம் அப்படிம்பாங்க. அந்த பால் ஏறக்கூடிய நேரம் அப்படிங்கிறது 75லேருந்து 80 நாட்களில் தான் வந்து பால் ஏறக்கூடிய டைம். இது சரியாக வந்து சில்கிங் உருவானது, அதாவது அந்த சைடு பூ வந்ததில் இருந்து சரியாக 20 to 25 நாட்களுக்குள்ளே இது நடைபெறும். ஓகேங்களா? இந்த சில்கிங் R3 அப்படிங்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு சத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை ஃபார்மேஷன் ஆகிற டைம் பீரியட் தான் இது. அதை பாலில் இருந்து மாவு சத்துக்களாக கன்வெர்ட் ஆகக்கூடிய டைமிங். இந்த டைமிங்கில் வந்து ஈரப்பதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 80% வந்து அந்த மணிகளில் ஈரப்பதம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பீரியடில் வந்து ஸ்ட்ரெஸ் அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா இதற்கு முன்னாடி R2ல் அஃபெக்ட் பண்ண அளவுக்கு இப்போ R3ல் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து அஃபெக்ட் பண்ணாது. பட் ஆனால் லிட்டில் பிட் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இது முடிஞ்சு அடுத்தது என்னடா அப்படின்னா R4 மாவு சத்துக்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து பால் ஏறி அது பாலாகவே அந்த மணிகளுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது அந்த பாலாக இருக்கக்கூடிய அந்த மாவு சத்துக்களை மாவு புரதச்சத்துக்களாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் R4 அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சரியாக அந்த சைடு பூட்டு அந்த பூ வந்துச்சு இல்லையா, அதில் இருந்து ஒரு 30 நாட்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறப்ப நம்ம 80 to 85 நாட்களுக்குள்ளே இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடைபெறும். இது வந்து பார்த்திங்கன்னா அதான் ஆல்ரெடி சொன்ன மாரி லிக்விட் மாவு சத்தில் இருந்து திட மாவு சத்துக்கெலாம் மாறக்கூடிய ஒரு டைம். அதாவது நாம் இப்போ சாப்பிட்றோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜுக்கான ஒரு டைம், உடச்சி வேக வச்சு சாப்பிட்றலையா, அந்த ஸ்டேஜில் மக்காசோளம் எப்படி இருக்கோ அந்த ஸ்டேஜுக்கான டைமிங் தான் இது. ஸோ இதில் வந்து ஸ்ட்ரெஸ் வரதோ இதுமாரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்திருந்து தண்ணி பற்றாதா போய் வெயில் தாக்கம் அதிகமாக இருந்து மகரந்த சேர்க்கை ஒழுங்கா நடைபெற முடியாத போயிருந்தாலோ இல்லை அதுமாரியான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த அன்ஃபில்டு கர்னல்னு சொல்லுவாங்கன்னா மக்காசோளம் நுனி வரைக்குமே மணி பிடிக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரச்சனைகள் வந்து எங்கே பிரச்சனை வந்தால் வரும் அப்படின்னா, இந்த 60 டு குறிப்பாக சொன்னால் 65 to 70 நாட்களுக்குள்ளே நம்ம தண்ணி கட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிட்டாலோ வெயில் அதிகமாக இருந்தாலோ அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது அதற்கப்புறம் 5 நாள் கழித்து மணி முழுசாக ஏறி முடிக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து நிற்கும். அது வந்து நமக்கு கிளியராக தெரியணும் அப்படின்னா 80 to 85 நாட்களில் தான் நமக்கு தெரிய வரும். என்னன்னா ஓகே இது வந்து வெயிலில் மாட்டியிருக்குது, தண்ணி பத்தாத போயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த நாள் என்ன பண்ணுறோன்னா 67வது நாள் 65லேருந்து 75 நாட்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு 2-3 தண்ணிக்கு பக்கமாக கட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த வெயிலோட ஹீட்னஸ் வந்து செடிகளுக்கு போகாத இருந்துடும். ஸோ மணி பிடிக்கிறதுல இதுமாரி இதில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து R4ல் வரது. ஓகேங்களா? R5 அப்படின்னு சொல்லியிருக்கு. R5 அப்படின்னா என்னடா அப்படின்னா இது வந்து 90வது நாள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சைடு பூ வந்து 38 to 40 நாட்களில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம் இது. ஓகேங்களா? இது என்னன்னா இந்த டைம் பீரியடில் மணிகள் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மணிச்சத்துக்கள் ஃபுல்லாகவே டிரான்ஸ்லேட் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கலர் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து இவ்வளோ நாளாக வெள்ளை கலரில் இருந்துகிட்டு இருக்கும், வெள்ளை லைட் கலரில் இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த வெரைட்டி என்ன கலரான கர்னல், அதாவது பார்த்திங்கன்னா மணிகள் இருக்கணுமோ அந்த மணிகளுக்கான கலர்களுக்கு மாறக்கூடிய ஒரு டைம் தான் இந்த டைம். அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா சைலேஜுக்கு சோளம் போடுறாங்களே அவங்களுக்கு ஒரு சிறந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 85 to 90 நாட்கள் வந்து சைலேஜ்க்கு அனுப்புகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டைம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் R6 அப்படின்னா என்னென்னா R6ஐ பொறுத்த வரைக்கும் 110 டேஸ் அப்படிங்கிறது R6. இந்த டைமில் வந்து ஃபுல் மெச்சூர்ட் ஆகிடும், எல்லாமே டோட்டலாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடும், காய்ந்த ஒரு தன்மைக்கு வந்துடும். நம்ம சோளம் வந்து அடிக்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 130 நாள் 140 நாள் அடிக்க சொல்லுவோம் இல்லையா? 140 நாட்களில் உள்ளே இருக்கக்கூடிய மணிகளோட மாய்ஸ்சர் ஈரப்பதம் அப்படிங்கிறது 30 to 35% point இருக்கும். ஓகேவா? அது இன்னும் 20 நாள் வயல்கள் அங்கேயே இருந்து காயும் போது அதோட மாய்ஸ்சர் பாயிண்ட்டுங்கிறது 18 வந்து நிற்கும், 18 19 வந்து நிற்கும். அடித்த ஒரு நாளில் போட்டலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் சொல்ல அதாவது நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு இதோட டாபிக்ஸ் வந்து புரியும். ஓகேவா? இதுதான் விஷயம். இப்போ இதற்கும் சோளம் வந்து குண்டு குண்டாக வந்தால் எடுக்காத இருக்கிறதுக்கு முன்னாடி விஷயம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸ்ட்ரெஸ்னஸ் வந்து இந்த 65ல இருந்து யாரா நீங்களாம் 65லேருந்து 75 நாட்களுக்குள்ளே தண்ணீர் கண்டிப்பாக பாய்ச்சணும். அந்த இடத்துல பிரச்சனையானதுனா தான் நமக்கு குண்டு குண்டாக சோளம் வருது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். வெரைட்டி சூஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பெருசாக எல்லா வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டா சோளத்தை தான் கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஈவன் என்கே கூட 6110 அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து மார்க்கெட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட்டா சோளமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அவங்க எடுக்காத போகிறதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது கடைசியாக தான் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. அப்போ தானே வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஸோ எடுக்காத போகிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தீவன கம்பெனிகளுக்கு கொடுக்குறாங்க, கோழி கம்பெனிகளுக்கு கொடுக்குறாங்க, கோழிகளுக்கு தீவனம் இதுக்கெல்லாம். ஸோ இதுக்கு போகிறப்ப குண்டு குண்டாக இருக்கும்போது அவங்க இங்கேருந்து போய் 3-4 ப்ராசஸ் நடக்கும். இதை போகிற இடத்துலேயே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா குத்தி வச்சு குத்தி பார்ப்பாங்க. அது குண்டு குண்டாக இருந்துச்சுன்னா வேணான்னு தள்ளி விட்ருவாங்க, பட்டையாக இருந்தால் எடுத்துகிட்டு போவாங்க, மாய்ஸ்சர் செக் பண்ணுவாங்க. எல்லாமே வண்டியை விட்டு கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே நடக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? இது நடந்து போனதுக்கப்புறம் அதை தூக்கி உள்ளே கொட்டும் போது ஒரு சல்லடையில் வந்து பார்த்திங்கன்னா சலிச்சு போகும். அதில் என்ன ஆகும் அப்படின்னா பட்டையாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீவனத்துக்கு ரெடி ஆகிறதுக்கு போய் சேர்ந்துடும். இந்த குண்டு குண்டாக இருக்கிறது எல்லாமே சல்லடையில் கீழே விழுந்து இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு போய் சேர்ந்துடும். ஸோ அதுமாரி குண்டு குண்டாக இருக்கிறது வேஸ்டேஜுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்கிறதா எடுக்கிறாங்க. கீழே போகிறதா மறுபடியும் அங்கேருந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் வேற ஒரு இடத்துல போட்டு அங்கே குண்டாக இருக்கிறதுல அங்கே ஒரு சல்லடையில் போட்டு அதெல்லாம் சலிப்பாங்க. ஸோ நமக்கு ஒர்க் அதிகமாகுது, இவ்வளோ தேவையில்ல, நமக்கு பட்டையாக இருக்கிற சோளத்தை எடுத்துட்டா நமக்கு இன்னொரு ஒர்க்கு தேவையில்லை, இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒர்க் தேவையில்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் அவாய்ட் பண்ணுறாங்களே தவிர வேறு எந்த பிரச்சனையும் வந்து இதில் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கான பதில் இதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.